அனைவருக்கும் வணக்கம். இன்று 6/2/2026 திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா, உங்களால் மார்க்கெட்டுக்கு மதியம் 3 மணிக்குள்ளே போக முடியும் அப்படின்னா நேரடியாக போனீங்கன்னா எல்லா காய்களுமே விலை குறைவாக ஏலத்தில் எடுத்துக்கலாங்க. இது உங்களுடைய வியாபாரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ நம்ம விலை நிலவரத்தை பார்க்கலாங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கேரட் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 20 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 85 ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 200 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 500 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 600 ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அவரைக்காய் 25 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 600 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 1000 ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. சின்ன வெங்காயம் 25 கிலோ கொண்ட பை புது வெங்காயமாக இருந்துச்சுன்னா 400 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பழைய வெங்காயம் பற்ற வெங்காயமாக இருந்துச்சுன்னா 500 ரூபாயிலிருந்து 600 ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. புது வெங்காயம் நிறைய வரத்து இருக்குதுங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 800 ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸு 100 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாகவே 200 ரூபாய் வரைக்கும் தாங்க போயிட்டுருக்குது. தக்காளியோட விலை ரொம்ப வீழ்ச்சிங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 700 ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. கொத்தமல்லி ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் 5 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 7 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புதினா ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் 4 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 7 ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. பூசணிக்காய் வெண்பூசணி 40 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 600 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 8 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. குவாலிட்டி மற்றும் சைஸை பொறுத்து அதிகபட்சமாக 28 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. மஞ்சள் பூசணி 40 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 350 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. முருங்கை கரும்பு முருங்கை 100 110க்கும், செடி முருங்கை 80 100க்கும், மரம் முருங்கை 50 70க்கும் போயிட்டுருக்குதுங்க.
கொத்தவரை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 500 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 750 வரைக்கும் குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 20 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 50 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 500 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கத்தரிக்காய் 25 கிலோ கொண்ட பை சிம்ரனாக இருந்துச்சுன்னா 300லேருந்து 450க்கும், பவானியாக இருந்துச்சுன்னா 300லேருந்து 600 ரூபா வரைக்கும் குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. வெண்டைக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 800 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. தேங்காய் ஒரு தேங்காய் அதனுடைய சைஸை பொறுத்து குறைஞ்சபட்சம் 10 ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 26 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 180 160க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 140 180க்கும், பல்லு பூண்டு 80 100 110க்கும் போயிட்டுருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 400 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பாகற்காய் 20 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 500 ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 1000 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து எலுமிச்சை ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40 80 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து. அடுத்து இஞ்சி ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 30 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 80 ரூபாய் வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 25 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 50 ரூபாய் வரைக்கும் போகுதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 600 ரூபா வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 10 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 20 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து காலிஃப்ளவர் 15 பீஸ் கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பப்பாளி ஒரு 15 கிலோ கொண்ட பாக்ஸ் குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 150 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 20 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 40 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. கோவக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 15 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாகவே 20 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க.
அடுத்து நெல்லிக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 60 ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. கொய்யா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 70 ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மாங்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 80 ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 25 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 50 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி மற்றும் சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. மேராக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 300 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதான் இன்றைய மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். Thank you friends.